வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா சாம்பார் பொடி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதோட ரேஷியோலாம் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், வேணா நீங்கள் போய் பார்த்துக்கலாம். இப்போ நான் வந்து வரமிளகா 200 கிராம்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து தனியாக வந்து கொஞ்சம் ஜாஸ்தி தான் போடுவேன், ஏன்னா வந்து காரம் வந்து ரொம்ப சேர்த்துக்க மாட்டோம். இது வந்து ஒரு 150 கிராம்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வந்து துவரம்பருப்பு ஒரு 100 கிராம்ஸு. அதுக்கப்புறம் பச்சை அரிசி எடுத்து வச்சுருக்கேன், இது ஒரு 100 கிராம்ஸு. மிளகு சீரகம் 75 கிராம்ஸு. அதுக்கப்புறமா வந்து கருவேப்பிலை வந்து நம்ம அப்படியே காய வச்சு எடுத்துக்கலாம், அப்படியே நிழல்லே உணர்த்தி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு. அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி. மஞ்சள் வந்து நம்ம மிஷினில் கொடுத்து அரைக்கிறதா இருந்தால் அந்த நீட்டு மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்துக்கலாம். இது நான் வந்து மஞ்சள் பொடி தான் சேர்த்துக்க போகிறேன், ஏன்னா மிக்சியில் தான் நான் அரைக்க போகிறேன். அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு வேணால் எடுத்துக்கலாம், கடலைப்பருப்பு நான் சேர்க்க மாட்டேன். அதுக்கப்புறமா வந்து பெருங்காயம். இதெல்லாம் வறுத்து அப்புறம் பொடிச்சு எடுக்கலாம். துவரம்பருப்பு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு வேணால் சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து சேர்க்க மாட்டேன். இதை வறுத்துட்டு பார்க்கலாம். வறுத்தாச்சு, பொன்னிறம் ஆயிடுச்சு. வீடியோவில் உங்களுக்கு தெரியுதா தெரில. இப்போ தனியாக வறுத்துக்கலாம். தனியாவை நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். அது வந்து நல்லா வறுத்த பிறகு கொஞ்சம் வெடிக்கும். தனியாக வறுத்தாச்சு. ரைஸ் வந்து நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சு. தெரியுதா உங்களுக்கு? மிளகை நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். மிளகு நல்லா வறுத்தாச்சு. சீரகத்தை நல்லா வறுத்துக்கலாம். சீரகமும் நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ வந்து வெந்தயத்தை வறுத்துக்கலாம். வெந்தயம் வந்து 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. வெந்தயம் வறுப்பட்டுடுச்சு. மிளகாவை வறுத்தெடுத்துக்கலாம். மிளகாய் வறுத்தாச்சு. மிளகாய் வறுத்தாச்சு. ட்ரையாக தான் நான் வந்து வறுத்தெடுத்துருக்கேன். கருவேப்பிலையை நிழலே வந்து உணர்த்தி எடுத்திருக்கேன். பாருங்க, நல்லா காஞ்சிருக்கு. இதோட சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். நம்ம சாம்பார் செய்யும்போது கூட அதுலேயும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி. நம்ம மிஷினில் கொடுத்தா இருக்கிறதா இருந்தால் நீட்டு மஞ்சள் வந்து அரைச்சிக்கலாம். இது வந்து நம்ம மிக்சியில் தான் அரைக்க போகிறோம். இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு இது வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா ஒரு 2-3 மந்த்ஸ் வரும். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் செஞ்சு பாருங்கள். சூப்பராக அருமையாக சாம்பார் பொடி ரெடி ஆயிடுச்சு. வீட்டிலே செய்யலாம் நம்ம. பாருங்கள், இது வந்து ஒரு கண்டெய்னரில் போட்டு 2-3 மந்த்ஸ் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, thanks for வாட்சிங்.